ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் பேத்திக்கும் பேரனுக்கும் ஈட்டிங் சேலஞ்சு தான் இன்றைக்கி வீடியோ. வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு இங்கே பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வச்சுருக்கேன். ஓகேவா? யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஒரு டெய்ரி மில்க். ஓகேவா? ஓகே சொல்லுங்கள். ஆ, ஆரம்பிக்கலாம். ஸ்டார்ட்னு சொன்னோன்னே ஆரம்பிக்கணும். ஓகேவா? இவங்களுக்கு டைமர்லாம் கிடையாது. இவங்களுக்கு எவ்வளோ நேரம் சாப்பிடணுமோ சாப்பிட்டு, பாவம் சின்ன பசங்க. Okay, start. சாப்பிடுங்க. நாங்கள் ரெண்டு பேருக்கும் இவங்க வந்து பொண்ணு விட்டு பேத்தி, இவங்க பையனோட பேத்தி, சாரி, பையன் விட்டு பேரன். ஓகேவா? எனக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் ஈட்டிங் சேலஞ்சு இன்னைக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. அவுட் ஆனாலும் பரவாயில்லப்பா, தொண்டை அடைக்காமல். அப்படி தொண்டை அடைச்சதுன்னா தண்ணி குடிச்சுக்கணும். ஓகேவா? ஆமாம். சாப்பிட்றாரு சாப்பிட்றாரு, ஒருத்தர் வேகமாக சாப்பிட்றாரு. யாரு சாப்பிட்றது? பரவாயில்லையே, நான் கூட ஏதோ சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன். சூப்பர் சூப்பர், சாப்பிட்றாங்களே, வெரி குட். எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? இடி பயங்கரமாக இடி இடிக்குது. இடி இடிக்குதா? இடி இடிக்கிறதுனால எங்கள் பேரனும் பேத்தியும் ஏதோ சாமி கும்பிட்றாங்களாம். விநாயகர் சாமிக்கு இடி இடிக்கக்கூடாது, விநாயகரப்பா எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு இன்னும்ட்டு இதுக்கு பூஜை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ம், சூப்பர் சூப்பர். சாய் ஜெயிச்சிருவான் போல இருக்கே. எங்கள் தனுவா சாயா? சாய் தண்ணி குடிச்சுக்குங்க, தொண்டை அடைக்கும். கொஞ்சமாக குடிச்சுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது, பொறுமையாக சாப்பிட்லாம். ஏப்பா பா, சாட்ஸ் எல்லாம் ஊற்றி சாப்பிட்றாருப்பா இவர். ம், சாட்ஸ் நல்லா இருக்குமா? ம், உனக்கு பிடிக்குமா shorts? Sauce sauce Sai sauce ஊற்றி சாப்பிடவும் எங்கள் தனுவும் சாஸ் ஊற்றி சாப்பிட்றாங்க. சூப்பர். பொறுமையாக சாப்பிடுங்க.
இதை மட்டும் சாப்பிட்றாங்க.
அவனுக்கு ஷார்ட்ஸ் பிடிக்கும், அதனால ஷார்ட்ஸ் சாப்பிட்றான். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், பொறுமையாக சாப்பிடுங்கப்பா. ஈட்டிங் சேலஞ்சுன்னு சொன்னோன்னே அவங்க தாத்தா ஐயா ஐயா தாத்தா எப்போ வருவாங்கன்ட்டு ஒரே வாசலையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒருத்தன் திணற ஒருத்தன் திணறான், எங்கே டெய்ரி மில்க் போயிடுமோ அப்படின்ட்டு. பொறுமை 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 பொறுமை, மெதுவாக மெதுவாக மெதுவாக, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. அதனால் வழி மேலே விழி வைத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? அவங்க ஐயா வரும்போது என்ன ஆச்சு, வெறுங்கையை வீசிக்கிட்டு வர்றாங்க. எங்கெங்க ஃப்ரைட் ரைஸ்ன்னு கேட்டால், அச்சச்சோ மறந்துட்டனே அப்படின்னு இப்போ போயிட்டு திரும்ப போய் இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ போயிட்டு வாங்கிட்டு வர்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. சாப்பிட்டியா? ஆ, இப்போ காட்டுங்க.
சாப்பிட்டுட்டேன்.
யாரு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், யாரு?
ரச்சனா.
ஆ, ஓகே, வெரி குட், சூப்பராக சாப்பிட்டாங்களே.
சாப்பிட்டேன்.
பாப்பாவுக்கு தனுஷ்டிக்கு வந்து நான் வந்து அவள் வயசு கொஞ்சம் பெரியவ, அவளுக்கு கொஞ்சம் நிறையா வச்சுருந்தேன். சாய்க்கு அதிகமாக வச்சுருந்தேன், ஒரே அளவாக இருக்கணுன்ட்டு. ஆனால் ரெண்டு பேருமே கரெக்டாக சாப்பிட்டாங்க, ஈக்குவலாக சாப்பிட்டாங்க. ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டிங்க, ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டிங்க. ரெண்டு பேருக்கும் டெய்ரி மில்க் உண்டு. ஏன்னு சொல்லுங்க. ஏ super super, very good very good. Okay friends, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஆமா. Bye, thank you.
Okay bye, thank you. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
நீ தான்டா மெயின், நீ உங்களுக்கான பிரைஸ்.
பாருங்க, நேற்று வந்து எங்கள் பேரன் பேத்திங்க ஈட்டிங் சேலஞ்சில் ஜெயிச்சதுனால அவங்களுக்கு டெய்ரி மில்க் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தோமா. அவங்க பாவம் வேண்டாம், கேஎஃப்சி வாங்கி கொடுக்கலான்ட்டு இன்றைக்கி கேஎஃப்சி வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், பர்கர், கோக்கு எல்லாம், இது எல்லாம் உங்களுக்கு தான். ஓகேவா? எப்படி சூப்பரா?
சூப்பர்.
ஜாலியா?
Jolly.
Okay okay, super super.